மா கண்ட கண்ட இடத்துல இருக்காதீங்க காத்து கருப்பு அடி என்னட அடிமா அப்பா இள சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு வாஸ்தவமா நீங்க சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநீ சாப்பிட்டா எமனோட பாச கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டு தான் இழுக்குறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநீ குடிச்சிருக்கியா

இந்த இளநில தண்ணி வரலீங்க என்னதே தண்ணி வரலீங்க பாரு பைப்பர் வருது போய் புடிச்சு குடி ஒரு இளநில எவ்வளவு நேரம் அப்படியே உரிஞ்சுவ போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே அவ அவ ஒண்ணுக்கு வல்லியன்னு வரது படுறா இவனுக்கு இளநில தண்ணி வரலியா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயசுக்கு என்ன பாடு பண்ண வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்கய்யா ஐயா ஐயா

ரெண்டு வட்டி தான் நல்ல பாத்தி அந்த சொல்லு அஞ்சு வட்டி எல்லாம் கேட்க மாட்டேன் குஸ்த வந்துடும் உனக்கு ஏதாவது போடுற தொழில் தொழிலடா புரியா ஆமா இப்ப என்ன செய்யறோம் நேர டவுனுக்கு போறோம் சரி எங்க போய் பணத்தை போடுறோம் நல்ல உடனே போய் சாப்பிடுறோம் வா ஒண்ணுமே புரியல எனக்கு புரியுமடா வா என்ன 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 யாரா திருட்டு போய்

அறிவு கெட்டவன ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே டேய் ஏய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சு வாங்குற பிச்சைக்காரருக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்ன அடிச்சு போட போறா பயன் வெறும் பயன் என்ன ஹாய் உனக்கு என்ன வாய் ஹாய் தோல்வாயிடா தெரியல தெரியுது திரும்படா பாரு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பயா நான் ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறார் சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவுட்ட பாரு சவுண்ட் என்னமா குடுக்குறா இது போடாது

தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்ம பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்டை கட்டி வாங்கிட்டு வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாலம் உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாய நாய போடா போலீஸ் என்ன கொண்டு வந்து இந்த யாரு யாரு புலிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போயிடுச்சு

கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அத ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடு வாங்கி ஒருத்தருக்கு ஒரு தொழில் தான தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆனா இதுல இருந்து எனக்கு உள்ள தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னரி தெய்வம்னு அவ்வயார் சொல்றது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி ఔவையார கூப்பிடுவாங்க போய்வான் தெரிஞ்சுட்டு வரேன் லவையை கூப்பிடுவாங்க நான் போற வாங்கினோம்